எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காப்புல. நடுவில் நின்றுச்சுன்னா இறங்கி தள்ளிடுவார் போல இவரே. என்னடா அது செம்மையாக இருக்குண்ணா. போட்லாம் நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அதேமாரி இதை சொல்ல மாட்டேன், அங்கே பாருங்க எவ்வளோ ஃபிஷிங் போல் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த போட்டில் போகிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தர் தூண்டில போட்டு இப்படி நின்றுக்கிட்டு நடுக்கடலில் போய் நின்றுட்டு தூண்டில் மீன்லாம் பிடிப்பாங்க போல். சூப்பராக இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்க தூண்டில். இங்கே பாருங்க என்ன மாதிரி விளம்பரப்படுத்துகிறாங்க பாருங்க. அவ்வளோ அழகாக டிஸ்பிளேல கரெக்டாக கார்னரில் அப்படி செம்மையாக இருக்குது, 3D எஃபெக்ட்லாம் போட்டு. ஆனால் அதுக்குள்ளே ஆஃப் ஆகி போச்சு. இருக்காங்க பாருங்க, சாமிலாம் இருக்காங்க. சூப்பர்ல. இங்க பாருங்க, 50க்கு வந்து இது கட் பண்ணி தந்துடுறாப்புல. இவருக்கு வந்து கொட்டையோட தராங்க இவங்களுக்கு. ஓகே, நம்ம கேட்டோம்னா கொட்டையோட தருவார் போல. கொட்டை இல்லாமன்னா அதுமாரி தனியாக எடுத்து போட்டுறாப்புல.
மற்ற டைப்பில் ரெண்டு டைப்பில் நான் பார்த்தேன் இந்த வயசுலேயே. இங்கே பாருங்க, இப்போ நான் சாப்பிட்றது வந்து ஸ்குவிட் பால் சூப்பராக இருக்கும். இது மாவு கலந்து கொஞ்சம் அந்த ஸ்குவிட் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி அதை போட்டு அப்படி கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும். அது நீங்கள் நைட் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா லைட்டாக வேக போட்டு அப்படியே கொடுப்பாங்க. இல்லை நிறைய சின்ன சின்ன கடைகளில் வந்து இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட் மாதிரி ஈஸியாக கிடைக்கும் எங்கே போனாலுமே. அதுக்கப்புறம்
இங்கே பாருங்க, நம்ம வந்துட்டோம். கீழன் ட்ரெயின் இதுதான் லாஸ்ட் ஸ்டேஷன் போல. இந்த இடத்துல வந்து எல்லாரும் இறங்கி தான் இருக்காங்க. இறங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போக போகிறோம். இதுக்கப்புறம் பல விஷயங்கள் நடக்க போகுது. இது எல்லாமே நம்ம வந்து ரொம்ப ஜென்ரலாக தான் வந்திருக்கோம் இது வரைக்கும். இதுக்கப்புறம் நம்ம போக போகிற லொக்கேஷன் தரமாக இருக்க போது ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் வந்து மழை லைட்டாக தூறல் போடுது. அதுதான் எப்படின்னு தெரியல, வெளில போனால் தான் தெரியும். எப்பயுமே அப்படி தான் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். வாங்க, எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம், ஓடிடுவோம் வாங்க. அது அப்படியே போகுது. ரொம்ப அமக்கலமாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு பேக் எல்லாமே. இங்க பாருங்க என்ன மாதிரி விளம்பரப்படுத்துறாங்க பாருங்க. அவ்வளோ அழகா டிஸ்பிளேல கரெக்டாக கார்னர்ல அப்படி செம்மையா இருக்குது, 3D எஃபெக்ட்லாம் போட்டு. ஆனா அதுக்குள்ள ஆஃப் ஆகி போச்சு. இங்க பாருங்க, இந்த மாதிரி கடவுள்லாம் நான் இப்பதான் பாக்குறேன். நம்ம ஊர்ல தான் இப்படிலாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இந்தியாவில தான் இந்த மாதிரி தலையெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக மனுஷ உருவம், மிருக உருவம்லாம் எல்லாம் போட்டா மாதிரிலாம். ஆனால் இந்த ஊர்லேயும் தைவான்லேயும் இதெல்லாம் நான் பார்க்கறதுக்கு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி நிறைய கோயில் போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி முகங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியும். டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் அரக்கர்கள் மாதிரியும் இல்லைன்னா அந்த மாதிரிலாம். ஆனால் இந்த மாதிரி மிருக உருவம் வந்து நான் பார்க்கல. நல்லா புதுசாக இருக்குது இந்த கோயில். இது வந்து நம்ம சீலங்கில் வந்து இறங்கின உடனே பக்கத்துலேயே கோயிலில் இருக்குது.
இது வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. கொஞ்சம் சின்ன கோயில் தான், பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கோயில். கொஞ்சம் மற்ற கோயிலை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, குதிரை மூஞ்சி செம்மல. இவங்க இந்த கேரக்டரும் நம்ம முன்னாடி பார்த்துருப்போம், இவங்க மாதிரிலாம் மூஞ்சிலாம் வச்சுருக்கவங்களாம். இவர் வந்து இதோ இருக்காங்க பாருங்க, சாமிலாம் இருக்காங்க. சூப்பர்ல பாருங்க, எவ்வளோ அருமையான கட்டிடம் பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, கொய்யா பழம். அது வந்து இந்த மேரினேஷன் பண்ணி விற்கிறாப்புல. செம்மையா இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா அழகாக க்ளீனாக அந்த மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி இங்கே பாருங்க எவ்வளோ சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி தராரு. லைனில் நின்று வாங்குறாங்க அதை. செம்மையா இருக்கு. Thank you ஷேஷே. சூப்பர்ல. அந்த இதுவை பாருங்களேன், தோலை மட்டும் தான் கட் பண்ணி கொடுத்துருக்காப்புல. அந்த கொட்டையை வந்து அவரால் சாப்பிட முடியாது போல. இல்லை இங்கே ஜென்ரலாகவே அப்படிதான், அவரால் இல்லை. பாருங்க 50 எவ்வளோக்கு தெரியல. How much they pay? 50யா? இங்க பாருங்க 50க்கு வந்து இது கட் பண்ணி தந்துடுறாப்புல. இவருக்கு வந்து கொட்டையோட தராங்க இவங்களுக்கு. ஓகே, நம்ம கேட்டோம்னா கொட்டையோட தருவார் போல. கொட்டை இல்லாமன்னா அதுமாரி தனியாக எடுத்து போட்டுறாப்புல. சூப்பர்ல. 50 ரூபாய்க்கு எத்தனை தராரு பார்ப்போம். 2 தராரா இல்லை 3 தராரான்னு தெரில. ஓ thank you thank you. நம்ம வந்து தாத்தா வந்து ஒன்று எடுத்துக்கன்றாரு. ஓ thank you thank you. Okay okay. இங்கே பாருங்க, நமக்கு ஒன்று கொடுத்துருக்காப்புல. ம் சூப்பராக இருக்கு. ம் okay, we buy one. சரி சரி, we buy one. நம்ம ஒரு 50 கேட்டிருக்கோம். இப்போ வந்து கட் பண்ணிட்டு இருக்காப்புல. மியூசிக் வந்து இதில் தான் போய்கிட்டு இருக்குது. கரெக்டாக அளவாக சைஸில் இருக்குது, ரொம்ப பெரிய சைஸ்லாம் இல்லை அது. 50 ரூபாய்க்கு தராருப்புல. ஒரு சிலர் தான் அந்த பவுடர் மாதிரி ப்ளம் பவுடர் மாதிரிலாம் போட்டு தருவாங்க. இதில் வந்து அந்த மேரினேஷனே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அதே மாதிரி டைமிங் போட்டிருக்காரு பாருங்க. இந்த டைமிங் தான் அந்த கடை வந்து ஓப்பன் டைம்னு தெளிவாக இங்கிலீஷ்லேயே போட்டிருக்காரு. சூப்பரு.
Thank you. Okay, thank you. அடுத்து நம்ம வந்து இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நூடுல்ஸ் வந்து சுட சுட தாத்தா போட்டு எடுத்து வச்சிருக்காப்புல. அங்கே பாருங்க, தாத்தா இந்த வயசுலேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அடுப்புல நின்று. பாருங்க, தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்கிறாங்க. குடும்பமாக சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நான் பேர மாதிரி இருக்காப்புல. இவர் தான் ஆர்டர் எடுத்திருக்காரு. நம்ம வந்து இதுதான் கேட்டிருக்கோம், நூடுல்ஸ் தான். அதில் வந்து உங்களுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணுமோ நீங்கள் சொல்லலாம். மீட் வேணும்னா மீட் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா சீ ஃபுட் வேணும்னா சீ ஃபுட் சொல்லலாம். வந்து போட்டுக்கிட்டு இருக்காருங்க. பாருங்க, தாத்தா எப்படி ஒர்க் பண்ணுறாருன்றதை இங்கேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. 1 மினிட், இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க, எப்படி பண்ணுறாருன்றதை பாருங்க. மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. என்னென்ன இன்க்ரீடியன்ட் வேணுமோ எல்லாம் வச்சுருக்காப்புல. பாருங்க, தாத்தா அப்படியே அப்படி போட்டுட்டாப்புல நூடுல்ஸை. அட் டைமில் ரெண்டு சைட்லையும் வேலை பார்க்குறாரு தாத்தா இந்த வயசுலேயே. இங்க பாருங்க. ஓகே ஓகே. ஓ, இவங்களும் ஒரு சைடு குக் பண்ணுறாங்க. நம்ம தான் இடத்துல நின்றுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம அப்படியே வெளில வந்தோம்னா, ஏன்னா அங்கே ரொம்ப க்ரௌடடாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, வெளில வந்தோம்னா இப்படி தான் இருக்குது வியூ. கொடூரமாக இருக்குல்ல, எப்படி இருக்கு பாருங்க. சின்ன சந்து போகுது. அதான் ரெண்டு வண்டி போக முடியும், இப்படி ஒன்றும் அப்படி ஒன்றும். ஆனால் அந்த இடத்தையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, வண்டி வராத மாதிரி. இந்த கடை இங்கே தான் இருக்குது. இந்த கடைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடை இங்கே இருக்குதா, அப்படியே அங்கே பாருங்க கோயில். சூப்பராக இருக்குது இந்த கோயிலும். நிறைய இந்த மாதிரி சந்துக்கு சந்து கோயில் இருக்குது. இப்போ தான் நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு கோயில் கிராஸ் பண்ணி வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் இன்னொரு கோயில் இருக்குது. <laughs> சூப்பர்ல. அது இல்லாமல் ஒரு சின்ன அடுப்பில் இங்கே இன்னொருத்தவங்க குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த கடை ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. நம்ம இப்போ ஆர்டர் பண்ண நூடுல்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 தான். பரவாயில்லன்ற மாதிரி தான் தெரியுது. இங்கே பாருங்க, அடுப்பே டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, நம்ம ஆர்டர் பண்ணது இந்த நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க இவங்க. நம்ம வந்து அந்த மாரி பெரிய நூடுல்ஸு நம்ம காட்டணும்ல, அந்த மாரி இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் இவங்க வந்து சின்ன நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சேமியா ஞாபகம் வந்து போச்சு. இங்கே பாருங்க, அதில் மீட்டு கொஞ்சம் இதுவும் கலந்துருக்குது. சீ ஃபுட்டும் போட்டிருக்காங்க, மீட்டும் போட்டு ஒரேடியாக குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பிடுவோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் இப்போ சொல்லிடுறேன். சூடு கொஞ்சம் ஆறட்டும். சுட சுட எடுத்து வந்து வச்சுருக்காப்புல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே குச்சி எடுத்துக்கிட்டாச்சு, சாப்ஸ்டிக்கு ஸ்பூனும் இருக்குது. இதை பிடிச்சிட்டு இப்போ நூடுல்ஸை நம்ம இதில் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, நூடுல்ஸ் பாருங்க, அப்பா எப்படி ஆவி பறக்கா பறக்கா ஊத ஊத வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ ஆவி வருது பாருங்க. அப்படியே எடுத்து வந்து கடாயில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வந்து இங்கே வச்சிட்டாப்புல இதில். அதுக்கப்புறம் இது மீட்டு. சரி, நம்ம மீட் லைட்டாக சாப்பிடுவோம்.
நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து லிவரு, போர்க் லிவரு. நம்ம ஊர் மசாலா லைட்டாக கலந்துருக்காங்க, அதனால நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், சாப்பிட்றது பிடிக்காது நிறைய பேருக்கு. ஆனால் இந்த கடையில் வந்து இந்த கறி ஃப்ளேவர்னு சொல்லி நம்ம ஊர் குழம்பு ஃப்ளேவருக்கு அந்த மசாலா வச்சுருக்காங்க போல், அதை ஆட் பண்ணி இப்படி தராங்க. அதனால் ஓகேன்ற மாதிரி தோணுது எனக்கு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உங்களால் இதை வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா லிவர்லாம் வந்து கொஞ்சம் ராவாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங். இன்னொரு லிவர் பீஸு. எறா பாருங்க, ரொம்ப சின்ன இறா தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. 85க்கு இது ஓகேங்கிற மாதிரி தான் தோணும் எனக்கு. ஏன்னா பட்ஜெட்டில் அவங்களும் வந்து தொழில் நடத்தணும்ல, இப்பெல்லாம் இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி? அதனால ஓகே தான். இது சேமியா. சூப்பராக இருக்கு. இப்போ நான் சாப்பிட்றது வந்து ஸ்வீட் பால், சூப்பராக இருக்கும். இது மாவு கலந்து கொஞ்சம் இந்த ஸ்வீட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி அதை போட்டு அப்படி கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இது நீங்கள் நைட் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா லைட்டாக வேக போட்டு அப்படியே கொடுப்பாங்க. இல்லை நிறைய சின்ன சின்ன கடைகளில் வந்து இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட் மாதிரி ஈஸியாக கிடைக்கும் எங்கே போனாலுமே. அதுக்கப்புறம் சீ ஃபுட்டில் பாருங்க, நம்ம ஊரில் அதெல்லாம் சாப்பிடவே மாட்டோம். நம்மளாம் மெரினா பீச்லாம் போகும்போது இதெல்லாம் வந்து கடலோரமாகவே நிறைய கிடைக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து பிடிக்காது இது. ஆனால் இங்கே வந்து இதை விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. அதனால் நம்ம ஊரில் கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடணும். இல்லைன்னா கடலில் ஏதாவது பிடிச்சிங்கனாலும் ஓகே. சூப்பராக இருக்குது. அப்படியே முடிச்சுட்டு வேறு லொக்கேஷன் போக போகிறோம். சரிங்களா? வாங்க போவோம். இங்கே பாருங்க, வியூவை பாருங்க. இங்கே இப்படி இருக்குதா ஒரு சைடில். இந்த சைடு ஃபுல்லாக நம்ம பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏரியா இது. இதே நீங்கள் நேராக போயிட்டு ரைட்டோ இல்லை லெஃப்ட் எடுத்தீங்கனாலுமா மார்க்கெட் ஏரியா. நம்ம இதே நேராக இப்படி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க ஹார்பர் ஏரியா இது. செம்மையாக இருக்குது வியூவு. அந்த சைடு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், அங்கே பாருங்க. மக்களே இங்கே பாருங்க, இந்த ஒரு சிட்டிலேயே மெயினான நடு சென்டர்ல, சென்டர் நடுவு என்னது கன்ஃபியூஷன் ஆகுது. அதான் அதே தான். அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வியூவை, செம்மையா இருக்குது. இது வந்து பாருங்க, பார்டன் ஃபார் இன்கன்வீனியன்ஸ்னு போட்டு உள்ள வந்து ஏதோ வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு போல. இங்கே பாருங்க, ரொம்ப பழமையான வீடு போல இதெல்லாம். இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 100 வருஷம் பழமையானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா கிளாசிக்காக கரெக்டாக அந்த ஹார்பருக்கு எதிர்த்தா மாதிரியே இந்த இடம் இருக்குது. இப்படி நடந்து போய் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
இங்கே பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டேஷன் போல். நம்ம அந்த ரோட்டை அப்படி கிராஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைனில் நின்று ஏறிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சின்ன பஸ்ஸு, இது பெரிய பஸ்ஸு. அது ஷட்டில் பஸ்ஸுன்னுவாங்க, இது நார்மல் பஸ்ஸு. பாருங்க, நம்ம இங்கேயே கொஞ்சம் வயிற்று ரொப்புனா தான் நம்ம அங்கே போயிட்டு உள்ளெல்லாம் போயிட்டு விளையாடும் போது பசிக்காது. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ட்ராவல் பண்ணும்போது. அது ஒரு விஷயம். அதனால் எங்கே ஃபுட்டு கிடைக்குதோ அங்கேயே லைட்டாக சாப்பிட்டுக்கணும். என்ன ஏதாவது வாங்கி உள்ளே போட்டுக்கணும். அப்புறமா நம்ம போய் சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே நம்ம 7-Elevenல வந்துட்டு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொவினியர்ஸ்லாம் விற்கிறாங்க. தைவான் ஸ்பெஷல் இதெல்லாம், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் அதெல்லாம் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. தைவானோட மேப்பு, ஃப்ளாகு, அது இதுன்னு எல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் எனக்கு ஸ்பெஷலாக தோணுச்சு, அதனால காட்டலான்னு தான் ஓப்பன் பண்ணேன். இங்கே பாருங்க, சூப்பர்ல. இப்போ நம்ம வந்து பாதாவுட்ஸுன்ற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஹார்பரு அந்த மாதிரி லொக்கேஷன்லாம் இருக்குது. கீலங் ஸ்டேஷன்லேருந்து நம்ம பஸ் ஏறியாச்சு. ஒரு 40 மினிட்ஸ் ரைடுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியே போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குது. பஸ் உள்ள ஏறியாச்சு, நம்ம சீட்டும் கிடச்சி போச்சு. நல்ல விஷயம். பொறுமையாக போய் சேருவோம் வாங்க. ஏன்னா நிறைய சிக்னல் இருக்கும். இங்க பாருங்க, சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அதே லொக்கேஷனில் தான். இங்கே பாருங்க, ஒரு ரவுண்ட் அடித்து கூப்பிட்டு போவாங்க நம்மள. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டிங் போகிற மாதிரி இருந்தது அந்த ஹார்பரில். அதனால சரி அப்படியே நின்று உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து விலையை விசாரிச்சா ப்ரைஸ் நான் சொல்கிறேன் இருங்க details.
来，领 队在吗？领队怎么不见了？
இவங்கெல்லாம் எல்லாம் குரூப்பாக போக போகிறாங்க.
领队，领队小姐在哪里？
எல்லாம் வயசானவங்களா தான் இருக்காங்க. சின்ன பசங்களே டயர்டாயிருவோம், தொங்கிடுவோம். கடல் உள்ளே போனோம்னா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எடுத்துருவோம்.
好，在 两侧哈。
இவங்கெல்லாம் எப்படின்னு தெரில. எல்லாருமே ஆர்வமாக போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் இப்போ இருங்க அதை உங்களுக்கு சொல்லிடுறேன் எவ்வளோ ப்ரைஸ் ஆகுது என்னன்னு.
Y Y Oh my。
அதாங்க நம்ம இங்கே வந்து நின்றுட்டோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இவங்ககிட்ட நம்ம கேட்டதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாரி போட்டில் கூப்பிட்டு போவாங்க போல டூராக. அது வந்து ஒருத்தருக்கு வந்து 700 சார்ஜ் பண்ணுறாங்க. 700னா நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா கிட்ட ஆயிடும். 2000, ஒரு 1000 சில்லற ஏதோ ஒரு 1800 ரூபா கிட்ட ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன்.
来，领队呢？领队人怎 么不见了？
அந்த ப்ரைஸுக்கு வந்து நீங்கள் வந்து 2 மணி நேரம் தான் அங்கே இருக்க முடியும் அந்த ஐலாண்டில்.
领队，我要对 面 侧面。来，扣一下 领队，领队怎么不见了？
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து 850க்கு ஒன்று இருக்குன்றாங்க. 850 ப்ரைஸுக்கு அது வந்து 4 ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களாம். நீங்கள் அந்த ஹைக்கிங்லாம் போகணுன்னா, மலைக்கு மேலெலாம் போகணுன்னா நீங்கள் போயிட்டு அந்த ஐலாண்டில் இருக்க மலையை நீங்கள் சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம் ரிட்டன். நிறைய வயசானவங்க தான் இருக்காங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து இது நல்ல ஆஃபர் மாதிரி தெரியும். அவங்களுக்கு போர் அடிக்கும், அதனால் வந்திருக்காங்க.
இலசு வந்து யாருமே பார்க்க முடியல. டீனேஜர்ஸ் வந்து அவ்வளோ ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியுது. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இந்த பக்கம். நம்ம வந்து இந்த சைடில் வந்ததுக்கு எதுக்குன்னா இந்த ஹார்பரில் ஃபிஷ்ஷு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலான்னு தான் வந்தோம். அங்கே பாருங்க, ஷார்க் ப்ரொஃபஷ்னல் ஃபிஷிங் போட்டு. நம்ம ஊர்லாம் ஷார்க்கெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு சில இதுலேயே வந்து பேன்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து நீங்கள் மார்க்கெட்டே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதாவது சொரா மீன்லாம் மார்க்கெட்லேயே நம்மளாம் வாங்கியிருக்கோம், வீட்டில் கூட செஞ்சுருக்கேன், வீடியோலாம் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம அப்படியே பக்கத்தில் வேறு என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. இங்கே பாருங்க, அதேமாதிரி ஐடி கார்டெலாம் கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூட்டு போகிறவங்களுக்கு வந்து எல்லாம் க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் சூப்பரில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. போட்டெல்லாம் சும்மா பல பலன்னு இருக்குது க்ளீனாக. அங்கே பாருங்க, துடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காப்புல. நடுவில் நின்றுச்சுன்னா இறங்கி தள்ளிடுவார் போல இவரே. என்னடா அது, செம்மையாக இருக்குண்ணா. போட்டெலாம் நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அதேமாரி இதை சொல்ல மாட்டேன். அங்கே பாருங்க எவ்வளோ ஃபிஷிங் போல் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த போட்டில் போகிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தர் தூண்டில போட்டு இப்படி நின்றுக்கிட்டு நடுக்கடலில் போய் நின்றுட்டு தூண்டில் மீன்லாம் பிடிப்பாங்க போல். சூப்பராக இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்க தூண்டில். எனக்கு தெரிஞ்சு ஒரு 20, 25க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சுற்றி அவ்வளோ இருக்குது. நான் ஜூம் போய் காட்டுறேங்க பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க. சூப்பரில் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். இங்கே பாருங்க, அப்படியே இந்த ஹார்பர் ஓரமாகவே இதெல்லாம் பார்க்க முடிஞ்சதுனால கேமரால அந்த அளவுக்கு பளிச்சுன்னு தெரியல. ஆனால் என்னால் கண்ணில் வந்து வெறும் கண்ணில் பார்த்தா சூப்பராக இருக்குது. அப்படியே வரி குதிரை மீன் செம்மையாக இருக்குது பாருங்க. வரி குதிரை மாரி ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக சூப்பராக இருக்குது. நிறைய மீதுங்க பாருங்க. சூப்பரில் எப்படி கொச்ச கொச்சன்னு மேயுது பாருங்க. நம்ம ஏதாவது ஃபுட் வச்சுருந்தோன்னா போட்டோன்னா உடனே தின்றுங்க. ப்ரெட்டு கிட்ட எடுத்துட்டு வரலையே. இப்போ பார்த்தோம்னா நம்ம இந்த மவுண்டனுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு பாழா போன ஒரு கப்பல் இருக்குது. அப்படியே துரு பிடிச்சி போய் பாதி அப்படியே தின்னுடுச்சு. இங்கே பாருங்க, ஒரு சைடு மட்டும் தான், அந்த சைடு கொஞ்சம் அதாவது ஸ்ட்ரக்சர் தர்ற மாதிரி இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த சைடு இதுதான் ஹார்பரு, பக்கத்துலேயே மவுண்டன். இந்த பாருங்க, அந்த சைடுலாம் பாருங்க ஃபுல்லாக மவுண்டன் தான். சும்மா ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே மவுண்டன் வந்துடுது. இதுதான் ஓஷன் தான். ஓஷன் வந்து நடுவில் கொஞ்சோண்டு சமதளம் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மலைகளாக இருக்குது. பெரிய மலைலாம் கிடையாது, சும்மா குன்று மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம இங்கேருந்து அப்படியே நடந்து போக போகிறோம். நடந்து போய் பக்கத்தில் ஒரு ஹார்பர் இருக்குது. அங்கே தான் வந்து நம்மளால் மீன்லாம் பார்க்க முடியும்னாங்க. இங்கே வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி. நீங்கள் இங்கேருந்து வந்து நீங்கள் வந்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உடனே வந்து உங்களை வந்து அந்த ஐலாண்ட்லாம் கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் டூரிசம்க்கு வந்து இங்கே ப்ரொமோஷன் மாதிரி பண்ணி எல்லாமே க்ளீனாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. அதேமாதிரி இங்கே மீன்கள்லாம் பார்க்க முடியுது. நீங்கள் வரீங்கன்னா கையில் ப்ரெட்டு கிட்ட எடுத்துவாங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். போட்டிங்கன்னா அதுங்க அழகாக சாப்பிட்டு இருக்கும், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப காமாக இருக்குது இந்த இடம், அவ்வளோ ரொம்ப இதுவாக இல்லை. அந்த சைடு ஏதோ ஒர்க் போய்கிட்டு இருக்கனால அங்கே பாருங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் சத்தமாக இருக்குது அந்த சைடு. அந்த சைடுலாம் அப்படி எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. சரி, அப்படியே நடப்போம் போவோம் வாங்க. Follow me. அவ்வளோதான். இங்கே பாருங்க வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே டூரிசம் எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. அப்படியே வண்டி வண்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. உள்ள ஆல்ரெடி இதோ அதுமாரி டூர் அப்படியே இந்த குரூப்பாக வரவங்க எல்லாருமே அந்த ஐலாண்டு போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணி இப்படி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வரீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம் பாருங்க. அதேமாதிரி நைட் டைமில் தான் அந்த ஃபிஷிங், அந்த கனவா மீன், அதுக்கப்புறம் சின்ன சின்ன மீனுங்கள்லாம் பிடிச்ச மாதிரி நிறைய பிக்சர்லாம் போட்டிருந்தாங்க. அது எல்லாமே நைட்டில் வந்து பண்ணுவாங்கன்றாங்க. உங்களுக்கு தூண்டில்லாம் தந்து அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுவாங்க போல். அதே மாதிரி நீங்கள் அங்கேயே உள்ளேயே உங்களுக்கு வந்து கப்பல்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அதெல்லாம் புது வகை அனுபவம் தான். ஓகேங்களா? வரீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் நீங்களாம். பாருங்கள்.